ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ கம்ப்யூட்டர் கணினி அப்படின்றது எல்லார் வீட்லேயுமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ டிவி இருக்க எல்லா வீட்லேயுமே கம்ப்யூட்டர் அப்படின்றது நார்மலாக பேசிக்காக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன சின்ன கம்பெனிலேருந்து ஆரம்பித்து பெரிய கம்பெனி வரைக்கும் கணினி அப்படின்றது நார்மலாக யூஸ் பண்ணுறாங்க. இப்போ இப்போ இருக்க காலகட்டத்தில் கணினியின் தேவை அத்தியாவசியமான ஒன்றாகிவிட்டது. ஒவ்வொருவரும் கணினியின் பயனை உணர்ந்து கொள்வது அவசியமாகிவிட்டது. கணினி இல்லை என்றால் தற்போது உலகமே இயங்காது என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட கணினியை முதல் முதலில் கண்டுபிடித்தவர் charles babbage. Charles babbage அவரை பற்றி ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். charles babbage ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி லண்டனில் பிறந்தார். பெஞ்சமின் பாப்பேஜ் மற்றும் பெட்ஸி பிளம்லி டீப் தம்பதியரின் நாலு குழந்தைகளில் ஒருவராக பிறந்தார் charles babbage. Charles பாப்பேஜின் தந்தை ஒரு வங்கியாளர் மற்றும் வணிகராக பணியாற்றினார். charles babbage தனது ஆரம்ப கால கல்வியில் பெரும் பகுதியை தனியார் ஆசிரியர்களிடமிருந்து பெற்றார். பின்னர் ஆயிரத்தி எட்நூற்றி பத்தாம் ஆண்டில் கேம்பிரிட்ஜில் உள்ள ட்ரினிட்டி பல்கலைக்கழகத்தில் இணைந்த இவர் கணிதத்தில் சிறப்பான திறமையை வெளிப்படுத்தினார். அங்கு அவருக்கு கணிதத்தின் மீதான பற்று அதிகரித்தது. அவருக்கு ட்ரைனிங் கொடுத்தவரை விட இவர் கொஞ்சம் நல்லா அதிகமாக கற்றுக்க ஆரம்பிச்சிட்டார். ஆயிரத்தி எட்நூற்றி பதினாலாம் ஆண்டில் கேம்பிரிட்ஜிலிருந்து charles babbage பட்டம் பெற்ற அதே ஆண்டு ஜார்ஜியானா விட்மோர் என்பவரை மணந்தார். charles babbage பட்டம் பெற்ற பிறகு அரசு நிறுவனத்தில் வானியல் பற்றிய விரிவுரைகள் மற்றும் ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறில் அரசு சமுதாயத்தின் ஒரு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி எட்நூற்றி இருபதாம் ஆண்டில் அவர் வானியல் சமுதாயத்தை நிறுவ உதவினார். மேலும் charles babbage ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டில் நிகர்ப்பாடுகளை தீர்வு செய்யக்கூடிய வேறுபாட்டு பொறி டிஃபரன்ஸ் என்ஜின் என்னும் எந்திரத்தை உருவாக்கினார். இதுவே இன்றைய கணினியின் அடிப்படை தத்துவமாக விளக்குகிறது. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நாலாம் ஆண்டு கணிதத்தையும் எந்திரத்தையும் இணைத்து பகு பகுப்பாய்வு பொறி அனலிட்டிக்கல் இன்ஜின் என்ற முதல் கணினியை charles babbage உருவாக்கினார்.
கணினியின் ஆரம்ப வடிவம் மிகப்பெரிய அறைக்குள் திணிக்கப்பட்ட ஏராளமான இயந்திரங்களை என்பதே வியப்பூட்டும் உண்மையாகும். ஏன்னா பிறப்பு கம்ப்யூட்டர்லாம் ஒரு ஒரு ரூம் ஃபுல்லாக ஒரு பெரிய கம்ப்யூட்டராக இருக்கும், அந்தளவுக்கு இருந்திருக்கு. இவர் கண்டுபிடித்த கம்ப்யூட்டரை வைக்க ஒரு மிகப்பெரிய அறை தேவைப்பட்டது. அதன் எடை ஆயிரம் கிலோ. எப்பா, ஒரு கம்ப்யூட்டரோட எடை மட்டுமே ஆயிரம் கிலோ. அந்த கம்ப்யூட்டரின் வேகமும் மிகவும் குறைவு. ஆனால் தற்போது சாதாரண கம்ப்யூட்டர்களில் நினைவாற்றல் அந்த முதல் கம்ப்யூட்டரின் நினைவாற்றலை விட பத்து லட்சம் மடங்கு அதிகம். என்னதான் இன்றைக்கு நாம் நவீன உலகத்தில் பயணித்து கொண்டிருந்தாலும் நாம் உபயோகிக்கும் ஒவ்வொரு பொருட்களுக்குமே அந்த காலத்தில் துவக்கத்தில் உருவாக்கப்பட்டது எனும்போது அவர்களின் தொலைநோக்கு பார்வை நம்மை சிந்திக்க வைக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கம்ப்யூட்டரை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னு பார்த்தோம். அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச கம்ப்யூட்டர் எல்லாமே டீட்டெயிலாக பார்த்தோம். இந்த ஃபோட்டோவில் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரோக்ராமர். அனலிட்டிக்கல் இன்ஜினுக்கு ஃபஸ்ட்டு ப்ரோக்ராமராக இருந்தவங்க இவங்க தான், அடா லவ்லேஸ். சார்லஸ் பாப்பேஜின் கண்டுபிடிப்புகள். ஓகே, அவரோட கண்டுபிடிக்க கண்டுபிடிப்புகள் பற்றி எல்லாமே பார்க்கலாம். வாகனங்களின் வேகமானி, கண் பரிசோதனை கருவி, புகை இயந்திரத்தை டைனமோ மீட்டர், நியம தொடருந்து பாதை ரயில்வே ட்ராக் அளவு கருவி, சீரான அஞ்சல் கட்டண முறை, கலங்கரை விளக்கு ஒளி, கீரிவி ரேகை குறியீடு, சூரிய ஒளி கொண்டு கண்களை சோதிக்கும் கருவி, மணிச்சட்டம், நேப்பியர் கருவி, பாஸ்கல் இயந்திரம், நிப்பரன்ஸ் இயந்திரம். இது மாதிரி நிறைய கண்டுபிடிப்புகள் அவர் கொடுத்துருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி charles babbage பற்றி நம்ம டீட்டெயிலாக எல்லாமே பார்த்துருக்கோம். இவங்கள்ட்ட உங்களுக்கு என்ன பிடிச்சது, இவங்களோட கண்டுபிடிப்புகள்லாம் உங்களுக்கு என்ன தெரியும், என்ன பிடிச்சது எல்லாமே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நல்லா குயிக்காக ஃபாஸ்ட்டாக கிடைக்கும். Thank you friends, thank you for வாட்சிங். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.